கரூரை அடுத்த மாயனூரில் எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வைர விழா சீதா கல்யாண வைபவம் ஏராளமானோர்கள் பங்கேற்பு. கரூர் மாவட்டம் மாயனூர் அக்ரஹாரத்தில் உள்ள ஸ்ரீ ராம சமாஜ மடத்தில் இன்று எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வைர விழா சீதா கல்யாண வைபோகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் இன்று காலை எட்டு மணிக்கு உற்சவ உறுதியும், பின்னர் சென்னை ஸ்ரீ அஸ்வினி குமார் பாகவதர் மற்றும் குழுவினர் சார்பில் ஸ்ரீ சீதா கல்யாண வைபோகம் மிக விமர்சையாக நடைபெற்றது. அப்போது திருமங்கல்ய தாரணம் அணிதல், பின்னர் மகாதீபம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் அன்னதானம் நடைபெற்றது. இந்த ஏற்பாடுகளை ராமசமாஜம் கமிட்டி மாயனூர் சார்பாக செய்யப்பட்டது.
ராமச்சந்திராய ஜனகராய ராம ராமச்சந்திராய மங்களம் ராமச்சந்திராய மங்களம்.
சதா மங்களம் சீதாராகவயோர்விவாஹ சமயம்.
சாவதானே சுமுகூர்த்தே.
கருடா தேவேந்திர காமோ குரு
சுலக்னே சாவதானே சுமுகூர்த்தே சாவதானே. சர்வே தே பலமிஷ்டி கண்டே பத்னாமி சுபகே ஜீவேந்திர சரதசதம் மாங்கல்யம் ஜெகஜீவ ஹேதுனா மாங்கல்யம் தந்து நானேன ஜெகஜீவ ஹேதுனா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே த்ரியம்பகே தேவி நாராயணி நமோஸ்துதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சீதாராம சீதாராம ஜானகி ரமண ஜெய ஜெய ராம சீதாராம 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 சீதாராம. ருக்மிணி கல்யாண கோபாலம்.